ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமைங்க, சாய்பாபாவுக்கு உகந்த நாள். இது என்னோடய குட்டி விநாயகருங்க, வெள்ளி விநாயகர் தான். நம்மளோட விநாயகர் சதுர்த்தி விழாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ விநாயகர், சாய்பாபா எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம், அதை முடித்து ஆரத்தி காமிச்சிட்டு அடுத்தது பால் அபிஷேகம்ங்க. பூ வச்சு தான் நம்ம ஆரத்தி காமிக்கணும். அடுத்தது பால் அபிஷேகங்க. நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். விபூதி அபிஷேகம் பண்ணலாம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அபிஷேகம், என்ன வேணாலும் பண்ணலாங்க. திரவிய பொடி, மாப்பொடி எல்லாமே பண்ணலாம். இப்போ அம்சமாக பால் அபிஷேகம் முடிச்சிட்டோம். இப்போ தீபாரதனை காமிச்சாச்சு. அடுத்தது தயிர் அபிஷேகம். நான் இன்றைக்கி 3 அபிஷேகம் தாங்க பண்ணுறேன். மஞ்சள், பால், தயிர். சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னோடய சாய்பாபா என் அப்பன் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். ஒன்று பெருசு, ஒன்று சின்னதுங்க. இப்போ சாய்பாபா, விநாயகர் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொட்டு வச்சிடலாம். இதை மாதிரி தாங்க நான் வைப்பேன். 5 இடத்துல வைப்பேன். இப்போ அடுத்தது சாய்பாபாவுக்கு, அவருக்கும் 5 இடத்துல வச்சிடலாங்க. எதுவுமே கீழேருந்து தான் ஆரம்பிக்கணும், அதனால் பாதத்துலேருந்து தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். மஞ்சள் வைக்கிறதா இருந்தாலும் சரி, குங்குமம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, பாதத்துலேருந்து ஆரம்பித்து தான் வைக்கணும். இப்போ நிலப்படிக்கே நம்ம குங்குமம் வைக்கணுன்னா கீழேருந்து தான் வச்சுட்டு போகணுங்க மேலே. இப்போ அடுத்தது பெரிய சாய்பாபாவுக்கும் வச்சிடலாம். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்கள அந்தந்த இடத்துல வச்சிடலாம். எப்பொழுதுமே எந்த இடத்துல நான் சாமியை வைப்பனோ அந்த இடத்துல வச்சிடலாம். இங்கே தாங்க நான் வைப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே சிவன் லிங்கமும் இருக்குது பாருங்கள். இப்போ இன்றைக்கி நான் நெய்வேத்தியமாக காய்ச்சாத பால் தாங்க வச்சுருக்கேன். தூப தீப ஆராதனை காமிச்சு பூஜையை இனிதான் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க சாய்பாபா வழிபாடு. உங்களில் எத்தனை பேருக்கு சாய்பாபாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் சாய்பாபாவோட தீவிர பக்தை. 9 நாள் விரதம் இருந்து நான் நினச்ச காரியம்லாம் நடந்திருக்குங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள். 9 வாரம் சாப்பிடாம விரதம் இருந்து ஈவினிங் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.